யுஎஸ்ல நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயத்த நான் சொல்லலாம்னு இருக்கேன். ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். அது இந்த கண்டென்ட்டுக்கும் கொஞ்சம் தேவைப்படுது. அதனால வீடியோ முழுமையா பாருங்க, உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா தோணும். வணக்கம், இது உங்கள் black sea. என்னது, உங்களுக்கு வேதம் தெரியாதா? உங்களுக்கு வணக்கமா? யாருக்கு வேதம் தெரியாதா? வேதம் தெரியாம எதுக்கு உயிரோட இருக்கணும்?
செத்துப்போ, நான் தடுக்க முடியுமா? செத்துப்போ, போ,
என்னது ஜிஆர் ஐயா வாய்ஸ் கேட்கும்னு நினைச்சேன், ஆனா தேவரையா வாய்ஸ் கேக்குது. யாரு வாய்ஸ் கேட்டா என்ன? யாரு வாய்ஸ் கேட்டா என்ன? வேதத்தை நீ காப்பாத்துனா வேதம் உன்னை காப்பாத்தும். அதனால வேதத்தை நீ காப்பாத்தல, வேதத்தை நீ படிக்கல அப்படின்னா எதுக்கு நீ உயிரோட இருக்கணும்?
செத்துப்போ.
பாருடா, மறுபடி மறுபடி தேவரையா வாய்ஸ் கேக்குது, ஜிஆர் ஐயா வாய்ஸ் தானே கேட்கணும். என்னாச்சு நம்மளுக்கு? ஐயா இது சரியான்னு பாருங்க. அதாவது நம்ம வேதத்தை காப்பாத்துனா வேதம் நம்மளை காப்பாத்தும். கரெக்டா? சரியா சொல்றேனா? சரியா சொல்றேனா ஐயா? ஆஹ், சரியாதான் சொல்றேன். சரி, இப்போ என் தாத்தாக்கு தாத்தா இருக்கார்ல, அவரை உங்க தாத்தாக்கு தாத்தா இருக்கார்ல, அவரு வேதத்தை நீ படிச்சானா உன் வாயில ஈயத்தை காய்ச்சி ஊத்துவேன்னு சொன்னாரா? வேதத்தை நாங்க ஓதுறத நீ கேட்டாலே நாங்க வந்து ஈயத்தை காய்ச்சி ஊத்துவோம்னு சொன்னீங்களா? காதுல சொன்னீங்களா இல்லையா? ஆஹ், இன்னைக்கு என்ன சொல்றீங்க? வேதத்தை நீ காப்பாத்துனா வேதம் உன்னை காப்பாத்தும் அப்படிங்கிறீங்க. அப்ப அவாளை மட்டும் காப்பாத்தணுமா, இல்ல எங்க இவாளையும் காப்பாத்தணுமா? சரி, எங்க இவாளை காப்பாத்துறது தான் நீங்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க, கரெக்டா? அதனாலதானே ஒரே நாடு ஒரே மொழி அப்படின்னு கொண்டு வரீங்க. ஆஹ், பாயிண்ட் வந்துட்டேன்னா அப்போ உங்களுக்கு வந்து நாங்களும் சேர்ந்து வேதத்தை காப்பாத்தணும்னு இருக்கு, அப்படிதானே? கரெக்ட். இன்னைக்கு ஹிந்தி, நாளைக்கு சான்ஸ்கிரிட், வேதம் அப்படின்னு நீங்க ஒன்னா கொண்டு வர முயற்சிக்கிறது எனக்கு புரியுது. ஏன்னா நீங்க எங்களையும் சேர்த்து காப்பாத்தணும்னு நினைக்கிறீங்க. நாங்க வேதத்தை காப்பாத்தினா வேதம் எங்களை காப்பாத்தும், கரெக்டுங்களா ஐயா? மறுபடியும் மறுபடியும் சொல்றேனா? சரிங்க சரிங்க சரிங்க. சரி, இப்போ இன்னொரு பாயிண்ட் வரலாம். அந்த வேதத்தை நான் காப்பாத்துறேன், எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தானே இந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசங்க போய் படிச்சாங்க. படிச்சாங்களா? அப்போ ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததும் அதை கண்டிப்பா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாரா? வந்தாரு. அப்ப நீங்க என்ன பண்ணீங்க? மதுரை கோர்ட்டுக்கு ஒரு கேஸ் வந்துச்சு. அந்த கேஸ்ல நானே நானே பார்ப்பனர் தான், ஆனா என்னாலேயே கரூருக்குள்ள போக முடியாது, ஏன் தெரியுமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு நீங்க அந்த இடத்த குடுக்கல தானே, அவனை வந்து ரிஜெக்ட் பண்ணி விட்டீங்க தானே. இப்ப சொல்லுங்க, அன்னைக்கு என்னடானா நீ படிக்க கூடாது, நீ உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றேன். இன்னைக்கு என்னடானா நீ வேதத்தை காப்பாத்தினாதான் வேதம் ஒன்ன காப்பாத்தும் அப்படின்னு சொல்றீங்க. உங்களுக்கு ஒரே குழப்பமா இருக்கியா? காரை எடுத்துட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணி ஒருத்தன் செத்து போயிட்டான்னு வருத்தமும் படாம, அதுக்காக மன்னிப்பும் கோர்ட்ல போய் கேட்காம, மனசாட்சி கூட இல்லாம அப்படின்னு சொல்லலாம், அமெரிக்காவுக்கு ஒரு வாரத்துல டிக்கெட் போட்டுட்டோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பறந்து ஓடோடி வந்தாங்க இல்லையா? அவங்களுக்கு ஒரு வேளை மனசாட்சி உறுத்தி தூக்கம் வராம இருந்தா கூட, இங்க நிறைய கோவில் இருக்கியா, ரெண்டாயிரம் டாலர் மூவாயிரம் டாலர் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்கே வந்து உங்களுக்கு வேதெல்லாம் ஓதி உங்களை வந்து நல்லபடியா வச்சுட்டு போவாங்க. அந்த சவுண்டை கேட்டு நீங்க நிம்மதியா தூங்கலாம், எதை பத்தியும் கவலைப்பட வேணாம் ஐயா, அவங்களும் வேதம் காப்பாத்திரும். அதுல ஒரு கோவில் இருக்கியா, புதுசா கேள்விப்பட்டேன், ஒரு மூணு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த கிரீன் கார்டு இருக்கு இல்லையா, அந்த கிரீன் கார்டு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அந்த கோவில போய் கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க உடனே கிரீன் கார்டு சாங்ஷன் ஆயிடுதான். கூட்டம் கூட்டமா நம்ம ஆளுங்க அங்க போயிட்டு இருக்காங்க ஐயா. எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, இப்போ அந்த கோவில் இருக்குல்ல, அந்த கோவில்ல இருக்கிற அந்த சிலை, அதாவது கிரீன் கார்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கு இல்லையா, அந்த சாமி எப்படி வந்திருக்கும்? சிலையா வந்திருக்கும். அதை ஒருத்தன் தூக்கிட்டு வந்திருப்பார்ல, அவருக்கு விசா தேவைப்பட்டிருக்கும். விசா வாங்க போகும்போது பயந்து பயந்து தான் போய் விசா வாங்கி இருந்திருப்பாரு. விசா கிடைச்சதுக்கு அப்புறம் எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ஒழுங்கா எடுத்து வச்சுட்டோமா, நம்மளுக்கு கொடுத்த விசா சரியான விசாவா, இப்ப நம்ம போய் சேர்ந்த உடனே என்ன பண்ணணும், இதை கேட்பாங்களா அதை கேட்பாங்களா, நம்ம எப்படி அந்த சிலையை வந்து பிக் பண்ணணும் அப்படி இப்படின்னு பயந்து பயந்து கூட வந்திருப்பாரு. இல்ல ஒருவேளை சிலையா இந்தியால இருந்து யாரோ அனுப்புனாங்க, கார்கோ ஷிப்ல இருந்து இங்க இறங்கி இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த சிலைக்குமே நிறைய டாக்குமெண்ட்ஸ் ஒர்க் எல்லாம் பண்ணி தான் வந்திருப்பாங்க. கஸ்டம் பார்டர் கிளியரன்ஸ் அந்த சிலையும் செஞ்சிருக்கும். இதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் அப்ரூவ்டுன்னு அந்த சிலைய வெளியில அனுப்பியிருப்பாங்க. இப்ப அந்த சிலை சாமி ஆகணும், ஆகிறதுக்கு உட்கார்ந்து வேதம் ஓதியிருப்பாங்க. அந்த வேதம் இவங்க தான் ஓதியிருப்பாங்க. ஓதுனதுக்கு அப்புறம் இப்ப சாமி சக்தி வாய்ந்ததாயிருச்சு, கிரீன் கார்டு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரியா? இப்ப கிரீன் கார்டு கொடுக்குதா? இப்ப நம்ம என்ன பண்றோம், வண்டியை கெட்டிட்டு புளியோதரையும் கெட்டிட்டு அந்த ஊருக்கு போறோம், கிரீன் கார்டு கொடு கடவுளேன்னு வேண்டிட்டு வரோம். சரியா? இது ஒரு மார்க்கெட்டிங் மாதிரி இருக்குல்ல. ஏன் சொல்றேன் அப்படின்னா, பார்ப்பனர்கள் கடல் தாண்டி போகக்கூடாதுன்னு அதே வேத புத்தகம் தான் சொல்லுது. அந்த வேத புத்தகத்திலயா கிரீன் கார்டுக்கு இதை ஓதுனா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்க போறாங்க? இருக்காது. ஆனா கரண்ட் மார்க்கெட்ல இப்ப என்ன தேவையா இருக்கு எல்லாருக்கும்? ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் கிரீன் கார்டு தேவையா இருக்கு. அதனால கடவுளே வந்து கரண்ட் மார்க்கெட் படி அப்டேட் ஆயிட்டாருங்க, கிரீன் கார்டு கொடுக்குற அளவுக்கு வந்துட்டாரு. அதுக்குமே வேதம் வந்துருச்சு, ஓதிரலாம், பவர் வந்துரும், உங்களுக்கு கிரீன் கார்டு வந்துரும். கையில காசு வாயில தோசை, கையில காசு வாயில தோசை. ஆனா பாருங்க, ஐயா எவ்வளோ பெரிய வாக்குமூலத்தை அசால்ட்டா கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. தெரிஞ்சு செஞ்சாரா தெரியாம செஞ்சாரான்னு தெரியல. தெரியாம செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா ஒரு குழந்தை இல்லை, அவர் ஒரு நீதிபதி. இப்ப தெரிஞ்சே செஞ்சிருக்கலாம். என்ன எதுக்கு வந்து இருபது பேர் உட்கார்ந்துருக்காங்க, நம்ம வீடியோ எவன் தேடி தேடி பார்க்க போறான்? அப்படியே ஒருவேளை இந்த ஈவெண்ட்டை மிஸ் பண்ண ஒரு பத்து பேர் இருபது பேர் பார்ப்பாங்க, அவ்வளவுதானே. அதை தாண்டி அது பிரச்சனையாச்சுன்னா ஆஹ் பாத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிருந்திருக்கலாம். ஏன்னா இந்த வீடியோ முழுக்க பார்க்கும்போது இதுக்கு ஒன்னே ஒண்ணுதாங்க ஞாபகத்துக்கு வந்துட்டு போச்சு. இதாங்க ஞாபகம் வந்துச்சு,
ஐயா, என் ஆடு திருடு போல, யாரோ ஆடு திருடின மாதிரி கனவு கண்ட.
இதான் ஞாபகம் வந்துச்சு. எதுக்கு வந்துச்சு ஏன் வந்துச்சுன்னு உள்நோக்கம் கற்பிக்க கூடாது, ஓகேவா? இதான் ஞாபகம் வந்துச்சு. சரி, இப்ப அந்த பொண்ணை எடுத்துக்கோங்க, அந்த அம்மாவை இவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட பண்ணிட்டு அங்க போய் நிம்மதியா தான் இருக்காங்க. ஏன் நிம்மதியா இருக்காங்கன்னு சொல்றேன்னா, எவ்வளவு நாள் ஆச்சுன்னு தெரியல, இதுல எப்பமாவது ஒரு நாள் எனக்கு தூக்கம் வரல, மனசாட்சி உறுத்துது, நான் கண்டிப்பா இந்தியாவுக்கு போய் இதை கன்ஃபர்ஸ் பண்ணி என்ன பனிஷ்மெண்ட்டோ நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு அவங்க வரல. அப்ப வராதப்போ அவங்க வந்து நிம்மதியா இருக்காங்கன்னு தான் அர்த்தம். ஆனா அங்க ஒரு உசுரே போயிருக்கு. அந்த உசுறு ரெண்டு பச்சிளம் குழந்தைங்களோட அப்பாவா இருக்கலாம், இல்ல முதல் தார பட்டதாரியா இருந்திருக்கலாம், அவர் தான் அவங்க குடும்பத்துக்கு உழைச்சு போடுற நபரா இருந்திருக்கலாம். அவரை காப்பாத்துறதுக்கு கடவுள் வரல. ஏன் வரல? ஐயா சொன்ன மாதிரி நீ வேதத்தை காப்பாத்துனா வேதம் ஒன்ன காப்பாத்தும். அப்போ அந்த அம்மாவை காப்பாத்துச்சு. சரி, அவா கடவுள் அவாக்கு என்ன சொன்னாலும் நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா எனக்கு பெரியார் என்ன சொன்னார் அப்படின்னா, இதற்காகவே சொன்னார். அதுவும் திருச்சி கோவிலுக்கு முன்னாடி உட்கார்ந்துட்டு சொன்னார். என்ன சொன்னார்? கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை அப்படின்னு சொன்னார்.